இங்க ஒரு ஏடா கூட திருமணம் நடக்குதுங்க. அது என்னையா ஏடா கூட திருமணம்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். தான் மனைவியை திருமணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த கணவர் புகுந்த வீட்டுக்கு வந்த உடனேயே அவங்க மனைவி கழுத்துல ஒரு மாலையை போட்டுக்கிறாங்க. பயங்கர பயபக்தியோட இருக்காங்க. என்னன்னு கேட்டதுக்கு, நான் சாமிக்கு விரதம் இருக்கணும், ராத்திரியில பூஜை பண்ணணும், பகல்ல சீரியல் பார்க்கணும்னு சொல்லி அவங்க கணவரை பக்கத்துல கூட நெருங்க விடாம இப்படி ஒரு வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பல கனவுகளோட திருமணம் பண்ண அந்த கணவருக்கு இதெல்லாம் பேரதிர்ச்சியா இருக்குங்க. அதுல அவர் ஒரு சம்பவம் பண்றாரு பாருங்க, அது அந்த வீட்டை மட்டும் இல்ல அந்த ஊரையே புரட்டி போடுது. அப்படி அவர் என்ன சம்பவம் பண்ணாரு, அப்படி இந்த கதையில என்னெல்லாம் இருக்குன்றதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு விபாஹோ ஹோபி ஜான். சோ தேடி கண்டுபிடிச்சுதான் இந்த படத்தை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க, அது எனக்கு என்கரேஜிங்கா இருக்கும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இந்த இருக்காரு பாத்தீங்களா, இவரு தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஹீரோ. பேரு அரவிந்த் சாமி. இவர் இப்போ கம்யூனிசம் சிந்தனையில இருக்கிற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறாருங்க. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு ஒரு பயங்கரமான ஃபெமினிஸ்ட்னு தெரிய வருது. எந்நேரமும் பல போராட்டங்கள்ல கலந்துப்பாங்க. அண்ட் அதையும் தாண்டி உதாரணமா இந்த கணவர்கள் தானே மனைவியை அடிமைப்படுத்துவாங்க. ஆனா இங்க இந்த பொண்ணும் தன்னுடைய கணவரை அடிமைப்படுத்துறாங்க. இதனாலேயே நம்ம அரவிந்த் சாமி வீட்டை கூட்டி பெருக்கிட்டு மனைவிக்கு சாப்பாடுல இருந்து டீ போட்டு கொடுக்கறதுல இருந்து எல்லா வேலையும் அவரு தாங்க பாப்பாரு. சரிப்பா, கணவருக்கு மனைவி பாக்குற மாதிரி மனைவிக்கு கணவர் பார்க்க கூடாதா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஃப்ரெண்டியா பார்த்தாலும் அவங்க மனைவி இருக்காங்களே, அவங்க இந்த அரவிந்த் சாமி கிட்ட அன்பா கூட பேச மாட்டாங்க. அவங்களுக்கு எதுனா காரியம் ஆகணும்னா மட்டும்தான் எனக்கு டீ போட்டு கொடு, இதை சமைச்சு வச்சுட்டு போயிடு, வேலைக்கு போயிட்டு இந்த பணத்தை என்கிட்ட கொடுன்ற மாதிரி அதுக்கு நம்ம அரவிந்த் சாமியை வேலை வாங்கிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தனும் இருக்கிறதுனால நம்ம ஹீரோக்கு இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாம தவிப்பாருங்க. ஆனா அப்படிப்பட்ட ஹீரோ அரவிந்த் சாமிக்கு ஒரு உயிர் நண்பன் இருப்பாரு. அவரு பேரு மயில்சாமி. இந்த மயில்சாமி இருக்காரே, அவருக்கும் இப்பதாங்க திருமணம் ஆயிருக்கும். அப்படி பயபக்தி உள்ள ஒரு பொண்ணை தான் அவர் திருமணம் பண்ணிருப்பாரு. திருமண முறையிலேயே இந்த சடங்கு அந்த சடங்குன்னு சொல்லி பல சடங்குகளை பண்ண வச்சு இப்ப மனைவிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாரு. ஆனா வீட்டுக்கு வந்த உடனேயே அவங்க மாலை போட்டிருப்பாங்க. முதலிரவு அறையில கூட கணவரை பக்கத்துல நெருங்க விட மாட்டாங்க. எந்நேரமும் புடவை மட்டும் கட்டிக்கிட்டு ட்ரெடிஷ்னலா இருப்பாங்க. நம்ம மயில்சாமி ஜாயிண்ட் ஃபேமிலி தாங்க இருப்பாரு. சோ மருமக இப்படி இருக்கிறது என்னதான் அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கிற மயில்சாமியோட அப்பா அம்மாவுக்கு பிடிச்சாலும் மயில்சாமிக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. சோ இப்படி இந்த ரெண்டு பேரும் மனைவிகள் கிட்ட ரொம்ப டயர்டான சமயத்துலதான் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிப்பாங்க. என் மனைவி இன்னைக்கு இப்படி எல்லாம் பண்றாடா, என் மனைவி இன்னைக்கு இதெல்லாம் பண்றாடான்னு சொல்லி புலம்பி தள்ளிப்பாங்க. அண்ட் முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லவா, நம்ம அரவிந்த் சாமியோட மனைவி சாமி கும்பிட மாட்டாங்க, மயில்சாமியோட மனைவி சாமியிலேயே ஊறி இருப்பாங்க. அதனாலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை வருங்க. இங்க நம்ம அரவிந்த் சாமி இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு வீட்டுல அதிக வேலை இருக்கிறதுனால அங்க வேலை பார்த்துட்டு வந்து ரொம்ப டயர்ட்ல ஆபீஸ்ல தூங்கிடுறாருங்க. அது அவங்க ஆபீஸ்ல இருக்கிற அவங்க மேனேஜர் விசுவும் பாக்குறாரு. என்ன தம்பி இங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்கன்ற மாதிரிலாம் கேட்க, நைட்டு வீட்டுல கொஞ்சம் வேலை சார் டயர்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி நம்ம அரவிந்த் சாமி சொல்ல, புதுசா கல்யாணமா இருக்கு அதனால பையன் கொஞ்சம் ஜாலியா இருக்கான் போல இருக்குன்ற மாதிரி அந்த விசுவும் தப்பா நினைச்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் மயில்சாமியோட ஆபீஸ காமிக்கிறாங்க. ஆக்சுவலி அவர் ஒரு மால்ல தாங்க மேனேஜரா இருப்பாரு.
அந்த மாலுடைய முதலாளியும் மாலை ஒழுங்கா மெயின்டைன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மயில்சாமியை போட்டு பயங்கரமா கத்த இப்ப மயில்சாமிக்கு அங்க பயங்கரமான ஒர்க் ப்ரெஷருங்க. இப்படி ஒரு டைம்ல தான் நம்ம மயில்சாமியோட நண்பன் அரவிந்த் சாமி கால் பண்ணி, டேய் நண்பா, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் தான், என் மனைவி சர்ப்ரைஸா கேக் வெட்டுறேன்ட்டு நாளைக்கு என்னையே கேக் வாங்கிட்டு வர சொல்றாடா, சரி நான் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன், அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்களாம், என் சார்பா நீ தானே இருக்க, எப்படின்னா வந்துடுறா அப்படின்ற மாதிரி மயில்சாமியை கூப்பிட்ட வரும்போது உன் பொண்டாட்டியும் கூட்டிட்டு வான்னு சொல்றாரு. ஆமா, அவளை கூட்டிட்டு வந்தா உன் பொண்டாட்டி கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பா, நான் அவளை விட்டுட்டே வரேன், அதான் எனக்கும் நல்லது உனக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த நாள் காமிக்கிறாங்க. அப்படி நம்ம அரவிந்த் சாமியோட பிறந்த நாளை அவங்க மனைவியும் அவங்களுடைய நண்பர்களை கூப்பிட்டுட்டு அங்க செலிப்ரேட் பண்ண கேக் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பீச்சையும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு சாதாரண நாள் இல்ல, பல போராளிகள் உருவான நாள் அப்படின்னு அதை ஒரு பொதுக்கூட்டமா மாட்டிடுறாங்க. ஐயோ, இங்கேயும் வந்து ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்னடா இது அப்படின்ற மாதிரி நம்ம அரவிந்த் சாமியும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்பதான் நம்ம மயில்சாமி இருக்காரு பாத்தீங்களா, அவரு அங்கிட்டு வராரு. எப்படியோ ஒரு வழியா அந்த இடத்துல இவங்க கேக்கையும் வெட்ட அடுத்து அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் சரக்கு கொடுக்குறாங்க. அப்படி மயில்சாமி பயங்கரமா சரக்க போட்டுட்டு பொண்டாட்டியை வேற கூட்டிட்டு வரல, அங்க இருக்கிற நம்ம அரவிந்த் சாமி பொண்டாட்டியோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் சேர்ந்து சில செல்ஃபி எடுக்கிறாருங்க. அதுல ஒரு பொண்ணு கூட வாய கோணையா வச்சு ஒரு செல்ஃபி எடுக்க இப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில என்னோட புது தோழரோட நான் செல்ஃபி எடுத்திருக்கேன்ற மாதிரி அந்த பொண்ணுமே சோசியல் மீடியால போட்டுடுறாங்க. அவங்க ஃபேஸ்புக்ல கொஞ்சம் ஃபேமஸ் அப்படின்றதுனால அந்த போட்டோ இப்ப நம்ம மயில்சாமியோட மனைவிக்கு தெரியுதுங்க. அவங்க ஆல்ரெடி பயபக்தியா இருக்கிறவங்க, அதுவும் ரொம்ப ட்ரெடிஷனலான பொண்ணு. ஐயோ ஐயோ ஐயோ, என் புருஷன் மயில்சாமி ஏதோ ஒரு பொண்ணு கூட போட்டோ எடுத்திருக்காரு, அதுவும் வாய கோணையா வேற வச்சிருக்காரு, யோ என்னையா நடந்தது நைட்டு, என்னை ஏமாத்த பாக்குறியான்னு சொல்லி இப்ப நடு ஹால்லயே அங்க நம்ம மயில்சாமியோட அப்பா அம்மா முன்னாடியே உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. ஒரு சாதாரண செல்ஃபிக்கு கூட இவ இவ்வளவு ரியாக்ட் பண்றாளே. இது வரைக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு மாசம் ஆகுது. இந்த ரெண்டு மூணு மாசத்துல டெய்லி சீரியல் பார்த்து அந்த சீரியல்ல வர டைலாக் இவ பேசும் போதும், ராத்திரி இவ பக்கத்துல வரும்போதும் மாலை போட்டிருக்கேன் தள்ளி போன்னு சொல்றப்பவும் நான் எவ்வளவு ஹர்ட் ஆயிருப்பேன், அதெல்லாம் அவ புரிஞ்சுக்கல. ஆனா ஏதோ ஒரு பொண்ணு கூட செல்ஃபி எடுத்ததை பெருசாகிறான்னு சொல்லி இவரு கல்யாண வாழ்க்கையில தான் தோத்து போனதை உணர்றாரு. அப்படி ஒரு வேலையில தான் தன்னோட ஃப்ரெண்டு அரவிந்த் சாமி கிட்ட இந்த கொடுமையெல்லாம் சொல்ல அரவிந்த் சாமியும் நம்ம பொண்டாட்டிக்கா பண்ற கொடுமையில இருந்து நம்ம வெளியே வரணும்னா ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, என்ன டைவர்ஸ் பண்ணிடலாமா? டேய் டைவர்ஸ் தான் பண்ண முடியாதுடா, அந்த தைரியம்லாம் நம்மளுக்கு இல்லப்பா, என்ன ஒரு வாரம் எதுனா பர்மிஷன் போட்டுட்டு டார்ஜிலிங் போயிட்டு வரலாம், நம்ம நம்மளோட லைஃபை போய் சந்தோஷமா வாழ்ந்து வரலாம், என்ன சொல்றேன்னு கேட்க பொண்டாட்டி கிட்டையும் நம்ம வேலை மேலையோ என்னடா சொல்றதுன்ற மாதிரி கேட்க அதுக்கு இவங்க ரெண்டு பேருமே ஒரு பிளானை போடுறாங்க. அப்படி இவங்களோட ரெண்டு பேரோட ஆபீஸுக்கும் போய் நம்ம மயில்சாமி அரவிந்த் சாமி ரெண்டு பேருமே எங்க பொண்டாட்டி அஞ்சு மாசம் முழுகாம இருக்காங்க, இப்ப தெரியாம ஒரு படிக்கட்டுல இருந்து கீழே ஸ்லிப் ஆகி விழுந்ததுல அவங்களுக்கு கால் உடைஞ்சிருச்சு, இப்ப டாக்டருமே அவங்கள பக்கத்துல இருந்து பாத்துக்க மாதிரி எங்களை சொல்லிருக்காங்க, அதனால எங்களுக்கு ஒரு ஒரு வாரமாச்சு லீவு வேணும்ன்ற மாதிரி ரெண்டு பேரும் ஆபீஸ்ல கேக்குறாங்க. சரி பொண்டாட்டிய பாத்துக்கிறதுக்கு தானே லீவு கேக்குறாங்க, எடுத்துக்கங்கன்னு சொல்லி இப்ப இவங்க ரெண்டு பேரோட ஆபீஸ்லயும் லீவை கொடுக்க இப்போ ஆபீஸ்ல ஓகே ஆயிடுச்சுங்க. இப்ப மனைவிய ஓகே சொல்லணும். அப்படி நேரா இவங்க ரெண்டு பேரும் அவங்க மனைவி கிட்ட வந்து தங்களோட ஆபீஸ்ல எங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருக்காங்க, அப்படி நான் ஒரு வாரம் புவனேஸ்வர் போய் அங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணனா எனக்கு ப்ரொமோஷன்லாம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கேட்க, ப்ரொமோஷனா, ஓ அப்ப சம்பளம் அதிகமா போடுவாங்களா, அப்ப தாராளமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி இப்ப இவங்க ரெண்டு பேரோட மனைவிகளும் சம்மதிக்க, கட் பண்ணா இங்க நம்ம அரவிந்த் சாமியோட மனைவியும் ஊருக்கு போறதுக்கு ஏத்த மாதிரி அரவிந்த் சாமிக்கு சில ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் மயில்சாமியோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்க சீரியல்லாம் பார்த்து கொஞ்சம் கெட்டு போய், எங்க நீங்க ஊருக்கு போறேன்னு சொல்லி அப்படியே எங்கன்னா போயிட்டீங்கன்னா என்னங்க பண்றது, ஏன்னா ரெண்டு மணி சீரியல்ல நிலாவோட கணவர் ஊருக்கு போனவரு அப்படியே எங்கேயோ போயிடுற மாதிரி காமிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, அப்படிலாம் போக மாட்டீங்களேன்ற மாதிரி கேட்க, ஏமா நிலாவோடைய பத்தாவது எபிசோடு வரதுக்குள்ள நான் ரிட்டர்ன் வந்துருவேன், சும்மா கண்டதை வச்சுக்கிட்டு என்ன சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காத அப்படின்னு ஒரு சொட்டரை எடுத்து நம்ம மயில்சாமி பேக்ல வைக்கிறாரு. ஏன்னா அவர் டார்ஜிலிங் தானே போறாரு. எங்க புவனேஸ்வர் போறேன்னு சொன்னீங்க, எதுக்கு சொட்டருன்ற மாதிரி அங்க அவங்க மனைவிக்கு சந்தேகம் வருது. இவரும் என்ன சொல்றதுன்னு தெரியாம போற வழியில ஒரு சைக்ளோன் நம்மள கிராஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க, அதனால தான் சொற்று, கண்டதை கேள்வி கேட்காத, நாங்க டைம் ஆச்சு கிளம்புறேன்னு சொல்லிட்டு இப்போ காலங்காத்தாலேயே நம்ம மயில்சாமியும் அரவிந்த் சாமியும் டார்ஜிலிங்க்கும் கிளம்புறாங்க. ஆனா அங்கதாங்க இன்னொரு சிக்கலும் வருது. இவங்க டார்ஜிலிங்க்கு போற இருக்கிற ட்ரெயின் இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் டிலே ஆயிடுதுங்க. காலையில வர வேண்டிய ரயில் ராத்திரி வருது. இப்ப காலங்காத்தாலே இவங்க ஸ்டேஷன்ல போய் உக்காந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஊருக்காரங்க யாருன்னா பார்த்து அவங்க மனைவியை கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அதுவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத பார்த்தா அவ்வளவுதான்டா, என்னடா பண்றதுன்ற மாதிரி நம்ம அரவிந்த் சாமியும் மயில்சாமியும் யோசிக்க, அப்பதான் அங்க இருக்கிற டாக்ஸி டிரைவரும் பேசாம ஸ்டேஷனுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ரூம் இருக்கு, அந்த ரூம் எடுத்து சாயங்காலம் வரைக்கும் அங்க தங்கிட்டு சாயங்காலம் ரயில் ஏறி கிளம்பிடுங்க அப்படின்ற ஒரு ஐடியா கொடுக்க, இப்ப அந்த ரூமுக்கும் இந்த ரெண்டு நண்பர்கள் வராங்க. அந்த ஹோட்டலே கொஞ்சம் ஏடாகுடமான ஹோட்டலா இருக்கும் போல இருக்குங்க. எல்லா ஹோட்டல்லையும் எவ்வளவு நாள் ஸ்டே தானே கேட்பாங்க, இந்த ஹோட்டல்ல எத்தனை மணி நேரம் ஸ்டே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. எங்களுக்கு ஏழு மணி நேரம் போதும்னு சொல்லி சாவியை வாங்கிட்டு இவங்களும் ரூமுக்கு போக, அப்படி சரக்க போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டையாயி கிடக்குறாங்க. அப்பதாங்க அந்த ஹோட்டல்ல திடீர்னு பயங்கரமான விசில் சவுண்ட் எல்லாம் கேக்குது. என்னையா விசில் சவுண்ட் கேக்குது, கோட்டு படத்தை எதுனா இங்க போட்டுட்டாங்களான்ற மாதிரி இவங்களும் அப்படியே வெளியே வந்து பார்க்க பார்த்தா அந்த ஹோட்டல்ல அந்த மாதிரி விஷயம் பண்றதுக்குன்னே நிறைய ஜோடிகள் வந்திருக்காங்க போல இருக்கு. சோ அவங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு அங்க தொழில் பண்றவங்களை பிடிக்கிறதுக்கு போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேருக்குமே ஒன்னும் புரியலைங்க. ஆல்ரெடி இவங்க கொஞ்சம் போதையில இருக்கிறதுனால நம்ம அரவிந்த் சாமி வேற தெரியாம மயில்சாமி மேல தடுக்கி விழ, அப்ப அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ்காரர் வராருங்க. என்ன இந்த ரூம் மட்டும் லாக் ஆகி கிடக்குன்னு சொல்லி இவங்களோட ரூமை பார்க்க, அப்ப இவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோக்களை இந்த போலீஸ்காரர் தப்பா நினைச்சிடுறாரு. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஓ இங்க இதெல்லாம் கூட நடக்குதா அவங்க கூட தப்பிச்சிடலாம், உங்களை விட மாட்டேறான்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரையுமே அந்த போலீஸ்காரங்க சேஸ் பண்றாங்க. அதே வேலையில இங்க இன்னொரு பக்கம் தான் கணவர்கள் ஊருக்கு கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரோட மனைவிகளும் ஐ மீன் தனித்தனியா தான் ஒரு கடைக்கு போறாங்க. அங்க திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்கும் ஆகாதுல, இப்ப இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அதே வேலையில தான் இங்க நம்ம ஹீரோக்கள் அந்த போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ரயில் பிடிக்க ஓடிக்கிட்டு இருக்க, ஆனா ரயில் மிஸ் ஆயிடுதுங்க. இங்க போலீஸ் வேற இவங்களை சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு வெளியூருக்கு போற பஸ் அந்த இடத்துக்கு வருது. வேற வழி இல்ல, இந்த பஸ்ல ஏறி தப்பிச்சிட வேண்டியதான்னு சொல்லி அந்த பஸ்லயும் ஏறுறாங்க. இப்ப இவங்க பெட்டி படுக்கையெல்லாம் அந்த ஹோட்டல்ல தாங்க இருக்கும். ஆனா இவங்க பஸ்ல ஏறுறாங்க. கண்டக்டர் கிட்டயும் அண்ணே இந்த பஸ் எங்கனே போகுதுன்ற மாதிரி கேட்க அந்த பஸ் கண்டக்டரோ தாராபித் வரைக்கும் போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. தாராபித்ல ஒரு ஃபேமஸான கோயில் இருக்கு. அப்படி கல்கத்தால இருந்து தாராபித்துக்கு அந்த கோயிலுக்கு போறதுக்குன்னே இந்த பஸ்ஸை விட்டுருக்காங்க. அந்த பஸ்ல தான் இவங்க ஏறி இருக்காங்க. இப்ப கல்கத்தால இருந்தாலும் இவங்க போலீஸ்ல மாட்டிப்பாங்க, மனைவி கிட்டயும் மாட்டிப்பாங்க. வேற வழி இல்ல, நம்ம டார்ஜிலிங் பிளானை விட்டுட்டு இந்த பஸ்லயே தாராபித் போக வேண்டியதான்னு சொல்லி அப்படி அவங்க தாராபித்துக்கும் கண்டினியூ பண்ண இப்ப அந்த பஸ்ல சில பயணிகளை காமிக்கிறாங்க. ஒரு வயசான தாத்தா அவங்களோட மனைவியோட வந்திருக்க, இன்னொரு பக்கம் ஒரு அப்பா பையன் பிரெக்னண்டான உமன் வந்திருக்க, அதுக்கப்புறம் அதே பஸ்ல புதுசா கல்யாணமான ஹனிமூன் ஜோடி வந்திருக்குங்க. அப்படி பஸ்ல இவங்களோட பயணமும் ஆரம்பிக்க ஒரு கடத்துல நம்ம அரவிந்த் சாமியோட மனைவி வேற கால் பண்றாங்க. என்னங்க புவனேஸ்வர் போயிட்டீங்களா இல்லையான்ட்டு. ஆனா இவர் காலை எடுக்காமையே விட்டுறாருங்க. அப்படி ஒரு வேலையில தான் அந்த பஸ் திடீர்னு ஸ்டாப் ஆகுது. என்னன்னு பார்த்தா அந்த பஸ் முன்னாடி ஒரு எட்டு நக்சலைட் வந்து நிக்கிறாங்க. இதை பாக்குற அவங்களுக்கும் ஒன்னும் புரியல. அந்த இடத்துல தாங்க புரட்டி போடுற ஒரு சம்பவம் நடக்குது. அந்த பஸ்ல இருக்கிற எல்லா பேசஞ்சர்ஸையும் அங்க வந்த நக்சலைட் தலைவன், அவருடைய பேரு புல்லட் சிங், அவரு கடத்திக்கிட்டு போறாருங்க. அங்க நம்ம ஹீரோக்களுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. டார்ஜிலிங் போக வேண்டியவங்க இப்படி போலீஸால இப்படி வந்து இப்ப இந்த நக்சலைட் கும்பல் கிட்டயே மாட்டிக்க, அந்த நக்சலைட் கும்பல் தலைவன் புல்லட் சிங்குமே இப்ப நான் இந்த பஸ்ஸை கடத்தினது ஒட்டுமொத்த வெஸ்ட் பெங்காலுக்கே தெரியணும், அப்பதான் எங்களோட கோரிக்கைகளை அரசு ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ல வந்த பேசஞ்சர்ஸ் எல்லாரையுமே ஒரு செல்ஃபி மாதிரி எடுத்து உங்களோட சோசியல் மீடியால இந்த மாதிரி எங்களை இவர் கடத்திட்டாருன்ற மாதிரி போடுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே செல்ஃபி எடுத்து அவங்கவுங்க சோசியல் மீடியாலையும் போஸ்ட் பண்ண, ஆனா நம்ம ஹீரோக்கள் இருக்காங்களே அவங்க மட்டும் ரொம்ப யோசிக்கிறாங்க. இப்ப நேரா அந்த தலைவன்கிட்டயும் வந்து, நாங்க மட்டும் சோசியல் மீடியாலே எங்க போட்டோவை போட்டோம், நீங்களாச்சும் பரவாயில்ல நக்சலைட் தான், அதை விட பயங்கரமான ஆளுங்கெல்லாம் எங்க வீட்டுல இருக்காங்க, அவங்க எங்களை ஒரு வழி பண்ணுவாங்க ஐயா, நாங்க வேணா உங்க கும்பல்லையே சேர்ந்துக்கிறோம், இதோ இருக்கானே அரவிந்த் சாமி, இவன் ரொம்ப நல்லா சமைப்பான், டீ சூப்பரா போடுவான், இவனை கூட வச்சுக்கோங்க, நானும் கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கெஞ்ச, சரிப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி கேக்குறீங்க, உங்க மனைவிகள் வேற ரொம்ப டெரரான ஆளா இருப்பாங்க போல இருக்கு, அவங்க மட்டும் செல்ஃபி எடுத்து போடட்டும்ன்ற மாதிரி இவங்களை எடுக்க வேணான்னு அந்த தலைவர் சொல்லிடுறாரு. ஆனாலும் நம்ம ஹீரோக்கள் சும்மா இல்லாம பாத்ரூம் போலான்னு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற ஒரு லேடி செல்ஃபி எடுத்து அவங்களோட சோசியல் மீடியால போட அந்த செல்ஃபில அவுட் ஆஃப் போக்கஸ்ல பின்னாடி நம்ம ஹீரோக்கள் நடந்து போறது தெரிஞ்சிருதுங்க. இப்ப டிவியில பிரேக்கிங் நியூஸா இந்த மாதிரி நக்சலைட் கும்பல் மூலியமா ஒரு பஸ்ஸே கடத்தப்பட்டிருக்கு, உள்ள பேசஞ்சர்ஸ்லாம் சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்க, அதை வீட்டுல இருந்து அரவிந்த் சாமி மனைவியும் மயில்சாமி மனைவியும் பார்த்துக்கிட்டு இருக்க அவங்க கணவர்கள் மாட்டிருக்காங்கன்ற விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரியலைங்க. இன்னொரு பக்கம் நம்ம அரவிந்த் சாமியும் ரொம்ப டேஸ்டான டீ, அதுக்கப்புறம் நல்ல சமையல்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்க பொண்டாட்டிக்கு எப்படி சமைப்பாரோ அது மாதிரி அங்க நக்சலைட் தலைவருக்கும் சமைச்சு கொடுக்குறாரு. அதுல அவர் டேஸ்ட்ல மயங்கி நம்ம அரவிந்த் சாமிய அந்த தலைவன் புகழ்ந்து தள்ளுறாருங்க. இப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம அரவிந்த் சாமி மனைவி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்களுடைய தோழர் ஒரு போட்டோவை அனுப்பியிருக்காங்க. இந்த நக்சலைட் கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்ட ஒருத்தர் போட்டோ எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி அவுட் ஆஃப் போக்கஸ்ல உன் புருஷனும் அவரோட ஃப்ரெண்டு மாதிரியே ஒருத்தர் நிக்கிறாங்க. ஆனா சரியா தெரியல, அவங்களா பாருன்ற மாதிரி கேட்க இவங்களும் அந்த போட்டோவை ஜூம் பண்ணி பாக்குறாங்க. பாக்குறதுக்கு அவங்க புருஷன் மாதிரி தாங்க இருக்கு. செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் அந்த சிட்டியோட கமிஷனரும் அந்த பஸ்ல இருக்க பேசஞ்சர்ஸை எப்படின்னா மீட் ஆகணும்னு சொல்லி ஒரு பெரிய போலீஸ் படையை ரெடி பண்ணிக்கிட்டு அந்த பஸ்ஸை தேடியும் கிளம்ப இங்க நம்ம அரவிந்த் சாமி மனைவியும் மயில்சாமி மனைவி கிட்ட அந்த போட்டோவை காமிக்கிறாங்க. பாக்குறதுக்கு நம்ம கணவர்கள் மாதிரியே இருக்குன்ற மாதிரி சொல்ல மயில்சாமியோட மனைவி அதை நம்ப மறுக்கிறாங்க. நான் கடவுளை கும்பிடுறவ, என் கணவர் என்கிட்ட பொய் சொல்லாம போக மாட்டாரு, இது அவுட் ஆஃப் போக்கஸ்ல தானே இருக்கு, நம்ப முடியாதுன்னு சொல்ல, சரி இவங்க ரெண்டு பேரும் கணவர்களுக்கு போன் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்ல இருக்கு, சரி அவங்க ஆபீஸுக்கே போயிட்டு அவங்க எங்க இருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு வருவோம்னு சொல்லி இப்ப இந்த ரெண்டு பேரோட மனைவிகளும் அவங்க கணவர்களோட ஆபீஸுக்கு போறாங்க. அங்கதாங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்டே காத்திருக்கு. இந்த ரெண்டு பேரோட மனைவிகளை பாக்குற அந்த ஆபீஸோட முதலாளிகளும், என்னம்மா உங்களுக்கு தான் அஞ்சு மாசம் புள்ளத்தாச்சியா இருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதுக்குள்ள டெலிவரி ஆயிடுச்சா என்ன, ஏமா உனக்கு கால் உடைஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க, நீ நம்ம இப்படி வந்து நிக்கிற, உங்க புருஷங்கெல்லாம் உங்க கூட தானே இருக்காங்கன்ற மாதிரி கேட்க, உன் கால்ல கட்டு போடணும்னு வெள்ளூருக்கு போறலாம் சொன்னானே போலையான்ற மாதிரிலாம் கேட்க, அங்கதான் இந்த ரெண்டு பேரோட மனைவிகளுக்கும் அது அவங்க கணவர்கள் தான் தெரிய வருது. ஆக மொத்தத்துல நம்ம கிட்ட பொய் சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரோட கணவர்களும் நைஸா வேற எங்கேயோ கிளம்பியிருக்காங்க, ரெண்டு பேரும் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப உங்க மனைவிகளும் அவங்க கணவரை தேடி கோவமா கிளம்புறாங்க. இங்க இன்னொரு பக்கம் நக்சலைட் தலைமை இருக்கான் பாத்தீங்களா, அவனுமே போலீஸ்காரங்க கிட்ட அந்த கடத்தி வச்சிருக்க லொகேஷனை சொல்லி என்னோட கோரிக்கையை மட்டும் நீங்க நிறைவேற்றணும், சம்பவ இடத்துலயே என் கோரிக்கையை நிறைவேற்றிட்டீங்கன்னா எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிடுவேன்ற மாதிரியும் வர சொல்றாரு. ஆனா கடைசி வரைக்கும் கோரிக்கையே சொல்ல மாட்டாருங்க. இதை கவனிக்கிற நம்ம ஹீரோக்களும் கொஞ்சம் சரக்க அந்த தலைவனுக்கு ஊத்தி கொடுத்துட்டு, தலைவரே அப்பப்போ கோரிக்கை கோரிக்கைன்னு சொல்றீங்க, நாளைக்கு எல்லார் குடும்பத்தையும் போலீஸ்காரங்களையும் அங்க வர சொல்லியிருக்கீங்க, அப்படி உங்க கோரிக்கை தான் என்னன்னு கேட்க, அப்பதாங்க அந்த நக்சலை தலைவர் ஒரு டுபாகூர்னு தெரியுது. உங்களுக்கெல்லாம் சந்திரா தெரியுமா? ஆமா, வடசென்னையில நடிச்சிருப்பாங்களே. ஐயோ அது ஆண்ட்ரியா, நான் சொல்றது சந்திரா, அவதான் என்னுடைய காதல் மனைவி அப்படின்னு ஒரு கதையை ஆரம்பிக்க, இந்த நக்சலைட் தலைவரோட உண்மையான பேரு கணேஷுங்க. இவர் அவரோட கிராமத்துல ஒரு ஜமீன்தாரா வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அதே கிராமத்துல மாலதி அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு இருப்பாங்க. அந்த கிராமத்துடைய பேரழகின்னு சொல்லலாம். அந்த மாலதி பொண்ணு பின்னாடி அவ்வளவு பசங்க சுத்துவாங்க. அதே மாதிரி இந்த ஜமீன்தாரான இந்த கணேஷ் இருக்காருல, அவரும் காதலிப்பாரு. ஒரு நாள் காதல அந்த மாலதி கிட்ட வந்து சொல்றப்போ, இந்த ஊருக்குள்ள நீ பெரிய ஆளு, அதை தாண்டி நீ எனக்காக என்ன பண்ணிருக்க, என்ன முத முதல்ல காதலிச்ச ஒரு பையன், பையனோட பேரு ஆனந்த். ஆனந்த் யாரு தெரியுமா? நம்ம ஊர் நக்சலை தலைவனா இருந்து பாம் தயாரிச்சு ஊர் கேபிள் டிவியில கூட இன்டர்வியூ கொடுத்தானே, அவன் இப்போ தவறிட்டான். ரெண்டாவதா பாப்பின்னு ஒரு பையன் என்ன காதலிச்சான். அவன் இந்த ஊர்ல கள்ள ஓட்டு போட்டு ஃபேமஸ் ஆகி ஊருக்குள்ள எல்லாராலையும் தெரியப்பட்டு நியூஸ் பேப்பர்லாம் வந்து இப்ப ஜெயில இருக்கான். இப்படி என்ன காதலிச்சவங்க எல்லாரும் ஃபேமஸ் ஆனவங்க. அப்படி நீ என்னடா ஃபேமஸா இருக்க? நான் இப்ப சிங்கிளா தான் இருக்கேன், நீ ஃபேமஸ் ஆகு உன்னை காதலிக்கிறன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கணேஷுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த மாலதியோட அப்பாக்கு அஞ்சு லட்ச ரூபாய் காசை கொடுத்து மாலதியோட கட்டாய திருமணம் பண்ணிருப்பாரு. ஆனா முதலிரவு அறைக்கு வர இந்த ஜமீன்தாரான கணேஷுமே அவங்க மனைவி மாலதி தடுத்து நிப்பாட்டி, நீ எங்க அப்பாவுக்கு வேணா காசு கொடுத்து இந்த கல்யாணத்தை நடத்திருக்கலாம், ஆனா உன்னை நான் புருஷனா ஏத்துக்க முடியாது, நீ எப்போ நியூஸ் பேப்பர்ல முதல் பேஜ்ல வரியோ அப்பதான் உன்னை புருஷனா ஏத்துப்பேன்ற மாதிரி அவங்க சொல்ல இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு நாடக குரூப்ல போய் போய் சேர்ந்து எப்படின்னா ஒரு பெரிய நடிகராகி நியூஸ் பேப்பர்ல முதல் பக்கத்துல வரணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவரால நடிப்பு சொல்ற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியலைங்க. அப்பதான் இன்னொரு பிளான போடுறாரு. பேசாம ஒரு பஸ்ஸை நக்சலைட் மாதிரி வேஷம் போட்டு கடத்திடுவோம், அதை வச்சு ஃபேமஸ் ஆகி முதல் பேஜ்ல வந்து நம்ம மனைவியை இம்ப்ரெஸ் பண்ணி ஒன்னா வாழ்ந்துருவோம்னு சொல்லிட்டு அவர் கூட இருக்கிற துணை நடிகர்கள்லாம் வச்சுக்கிட்டு இந்த நக்சலைட் வேஷம் போட்டுக்கிட்டு இப்போ இப்படி நக்சலைட்டா மாறி அவருக்கு கோரிக்கையிலும் ஒண்ணுமே இல்லைங்க. சும்மாக்கா ஃபர்ஸ்ட் பேஜ்ல வரணும்னு சொல்லி பிரஸ் மீடியாவெல்லாம் நாளைக்கு கூப்பிட்டுருக்காரு. இதை சொன்னதும் நம்ம ஹீரோக்கள் அந்த இடத்துல செம்ம காண்டாகிறாங்க. அட பாவி, இதெல்லாம் ஒரு ரீசனாடா, இங்க நிறைய பேர் ஃபேக் பிளாஷ்பேக் சொல்றாங்க, அதை விடவும் இது ரொம்ப ஃபேக்கா இருக்கேடா அப்படின்ற மாதிரி கொதிக்கவும் செய்யறாங்க. இப்படி அடுத்த நாள் வருதுங்க. அங்க போலீஸ்காரங்க எல்லாரும் குவிகிறாங்க. அதே இடத்துக்கு நம்ம ஹீரோயின்கள் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அப்படி ஒரு ஜேர்னலிஸ்ட் வேஷம் போட்டுக்கிட்டு அந்த வேலையில தான் போலீஸ் கிட்ட இந்த தலைவனும் இவங்க எல்லாரையும் நான் ரிலீஸ் பண்ணோம்னா ரெண்டு ஜேர்னலிஸ்ட உள்ள அனுப்புங்க, நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன், அந்த பேட்டி முடிஞ்சதும் நான் எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிடுவேன்ற மாதிரி சொல்ல இப்ப அங்க நிறைய பத்திரிகையாளர்கள் நான் தான் போவேன் நான் தான் போவேன்னு சண்டை போட்டுக்க அப்பதாங்க நம்ம ஹீரோயின்கள் ரெண்டு பேரும் பத்திரிகையாளர் மாதிரி வேஷம் போட்டு அப்படி உள்ள போய் நம்ம கணவர்களை மீட்டு கொண்டு வந்துடலாம்னு சொல்லி அப்படி அந்த தலைவனை பார்க்கறதுக்கும் போறாங்க. அந்த இடத்துலயோ அந்த தலைவனை நான் உண்மையாலே வேஷம் போடுறவன் தான், என் மனைவிய அதிகமா லவ் பண்றதுனால தான் இப்படி கிறுக்குத்தனமான விஷயம் பண்றேன்னு சொல்லி அவரோட கதையை சொல்ல அந்த கதையை கேட்டு இந்த வேஷம் போட்டு வந்த நம்ம ஹீரோயின்கள் கதறி அழுக செய்யறாங்க. அப்படியான ஒரு கடத்துல தான் ரொம்ப அழுதுருப்பீங்க, தொண்டை காஞ்சிருக்கும், இந்த டீயை குடிங்கன்னு சொல்லி ஒரு டீயையும் கொடுக்க அந்த டீ குடிச்ச உடனேயே நம்ம அரவிந்த் சாமியோட மனைவி நம்ம கணவர் போட்ட டீ மாதிரியே இருக்கேன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க இப்ப எடுத்த இன்டர்வியூலாம் லைவா டிவியில வந்துகிட்டு இருக்க அதை பாக்குற இந்த கணேஷோட மனைவி மாலதியும் அடங்கொய்யால நம்ம புருஷன் நியூஸ் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் பேஜ் இல்ல டிவிலேயே தலைப்பு செய்தியில வந்துட்டானேன்னு சொல்லி நமக்காக எவ்வளவு விஷயம் பண்ணிருக்கானேன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களும் ஓடி வர மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப அந்த தலைவர் வேஷம்லாம் போட்டுட்டு அந்த மாலதி கூட நம்ம ஹீரோ இந்த கணேஷும் சேர்ற மாதிரியும் இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களும் இவங்க ரெண்டு பேரையும் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ற மாதிரியும் இன்னொரு பக்கம் ஒரு வழியா நம்ம ஹீரோயின்களும் நம்ம ஹீரோக்களை பாக்குறாங்க. எதுக்கியா வேஷம் போட்டு இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லி பயங்கரமா கோவப்பட.
அப்பதான் நம்ம அரவிந்த் சாமியும் என்னதான் நான் உன்னை திருமணம் பண்ணியிருந்தாலும் நீ ஒரு ஃபெமினிஸ்டா இருந்தாலும் என்னால மத்த கப்புள்ஸ் மாதிரி உன் கூட வாழ முடியல, எந்நேரம் போராட்டம் கொள்கைன்னு சொல்லி என்ன வீட்டுல ஒரு கொத்தடிமை மாதிரி தான் நீ நடத்தின. ஒரு பொண்ணுக்கு ஒரு பையன் பண்ணா மட்டும் அது கொடுமை இல்ல, பையனுக்கு பொண்ணு பண்ணாலும் அது கொடுமை தான். அது உனக்கு தெரியாமையே நீ என் மேல ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்த, அதுல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம் தான் இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன்ற மாதிரி அவர் கண் கலங்கி சொல்றாரு. அதை அங்க அரவிந்த் சாமியோட மனைவியும் புரிஞ்சுக்க, இன்னொரு பக்கம் மயில்சாமியும் அவங்க மனைவி கிட்ட கல்யாணம் ஆனப்போ மாலை போட்டது இன்னும் நீ கலட்டல, எந்நேரம் சாமி சாமின்னு உக்காந்துக்கிட்டு அந்த சாமியால உன் வாழ்க்கை மாறும்னு பார்த்தா இப்ப அது நாரி தான் போயிருக்கு. ஒன்னு சொல்றேன், எந்த சாமியும் வந்து நீ உழைக்காம முன்னேறு, நீ லவ்வே பண்ணாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு கணவர் கூடயும் மனைவி கூடயும் சந்தோஷமா இருன்னு சொல்ல போறது இல்ல. இது சாமி கும்பிடுறதுனால மட்டுமே குடும்பத்துல இருக்க எல்லாரும் நல்லாவும் இருக்க முடியாது. சாமிக்கு கொடுக்குற நேரத்தை எனக்கு கொடு, அந்த அன்பை எனக்கு கொடு, சீரியல் பாக்குற டைம்லயாச்சும் என் கூட ஸ்பெண்ட் பண்ணு, அதனால தான் நான் இப்படி போனன்ற மாதிரி அவரும் கலங்கி போய் சொல்ல இப்ப அந்த ரெண்டு மனைவிகளும் திருந்துறாங்க. அப்படியே அவங்க கணவர்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அவங்க கணவரையும் கட்டி அணைச்சிக்கிட்டு இவங்க வீடு திரும்ப மாதிரியும், இங்க என்னதான் ஃபேமஸே ஆகியிருந்தாலும் இப்ப அந்த நக்சலை தலைவனையும் அவங்க மனைவியையும் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போற மாதிரியும், ஒரு மனுஷன் ஃபேமஸ் ஆகிறதுக்காக எவ்வளவோ விஷயம் பண்ணுவாங்க, அதுக்குன்னு இப்படி எல்லாமா விஷயம் பண்ணுவாங்கன்ற மாதிரி கேட்டீங்கன்னா இது இப்போ நம்ம ஊர்ல நடந்துகிட்டு தாங்க இருக்கு. தனக்கு நடிப்பு நல்லா வரும், தன்னால பயங்கரமா பேச முடியும்னு சொல்லி சில பேர் ஃபேமஸ் ஆகிறதுக்காகவே இந்த ஊர்ல எப்படி ஃபேமஸ் ஆகுதுன்னு முக்கியம் இல்ல, எப்படின்னா ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லி எதனா ஒரு விஷயத்த வந்து வெளியே பண்றாங்க. முக்கியமா இந்த பெரிய ஹீரோக்களுடைய படம்லாம் ரிலீஸ் ஆகுறப்போ இந்த ஃபேன்ஸ் யூடியூப் சேனலுக்கு கொடுக்குற இன்டர்வியூல பண்ற அலப்பறைகளெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படி ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க எப்படி வேணா ஃபேமஸ் ஆவாங்க அப்படின்றது தான் இங்க மூணாவது அந்த கணேஷ் கேரக்டர்ல காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.